இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி இருபத்தி ஏழு மார்ச் செவ்வாய்க்கிழமை, துவாதசி, ஆயில்யம் நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பரிசு, ரிஷபம் தனம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் செலவு, சிம்மம் ஓய்வு, கன்னி சினம், கும்பம் நஷ்டம், விருச்சிகம் மறதி, தனுசு வரவு, மகரம் பக்தி, கும்பம் அலைச்சல், மீனம் ஓய்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.